Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே, கர்த்தருக்கு சோத்திரம். எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. எப்படின்னா, ஆண்டவரே, கோடை வெயில், சித்திரை வெயில், அக்னி நட்சத்திரம் தாங்க முடியல, ஒரே மூடாக்கா இருக்கணும், மழை வேணும் ஜெபம் பண்ணேன் நானும். மற்றவங்களும் ஜெபம் பண்ணாங்க, நானும் ஜெபம் பண்ணேன். நல்ல மழை. அப்போ ஒரு பாட்டம் மழை பெய்யுது, இப்போ ஒரு பாட்டம் பெய்யுது. இன்னும் தொடர்ந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு கனத்த மழை. கடவுள் மழை தந்து கொண்டு இருக்கா, தந்தார், தந்து கொண்டு இருக்கா, தரப்போகிறா. புதிய எருசலேம் சபையில நல்லா ஜெபம் பண்ணாங்க. பாஸ்டர் அமல்ராஜையா, விசுவாசிகள் எல்லாம் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் நல்ல மழையை கொடுத்துருக்காரு. கர்த்தருக்கு சோத்திரம், நன்றி. ரெண்டாவது பாட்டம் இது. இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னும் தொடர்ந்து மழை, கனத்த மழை இருக்குது இன்னும் ஒரு வாரத்துக்கு. குளிர்ந்த பிரதேசமாக தமிழ்நாடையும் கழுகுமலையும் தூத்துக்குடி மாவட்டத்தையும் இந்தியாவை மாற்றுங்க ஆண்டவரே, கேரளாவை போல் மாற்றுங்க காட்டி கொடுக்கும். குளிர்ந்த பிரதேசமாக வெளிநாடு போல் மாறப்போகுது. வெயிலின் அகோரம் தாங்க முடியவில்லை. சரியான மழை.